தலைவர் திரைக்கதை மன்னர் பாக்யராஜ் சார் அவர்களுக்கு. என்னன்னா, இன்னைக்கு பாக்யராஜ் சார் இல்லைன்னா நம்மளை இத்தனை வருஷமா சிரிக்க வச்சிட்டு இருக்க koundamani சாருடைய காமெடின்னு ஒன்று இருந்திருக்காரு. அந்த எழுத்தாளனா அவர் வந்து பாரதியார் சார்ட்ட போய் koundamani அறிமுகப்படுத்தி இவர் நல்லா நடிப்பார், நடிக்க வைங்கன்னு சொல்லி, பாரதியார் சார் எப்படியா உனக்கு எப்படியா நம்பிக்கை இருக்கா, எனக்கு நம்பிக்கை வரலையாலாம் சொல்லி நம்பிக்கையை ஏற்படுத்தி அன்னைக்கு மிகுந்த சிரமப்பட்டு koundamani Bharathiyar சார்ட்ட போய் அறிமுகப்படுத்தி ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு வாங்கி கொடுத்தது தான் நம்ம இத்தனை வருஷம் சிரிச்சிட்டு இருக்கான மூலாதாரம். இந்த பாக்யராஜ் சார் ஒருத்தர் இல்லைன்னா koundamani வந்திருப்பாரு, ஆனா எப்ப வந்திருப்பாரு எனக்கு தெரியாது. அப்படிப்பட்ட மனசுக்கு எங்க பாக்யராஜ் சாருக்கு மிகுந்த நன்றி. அப்புறம் இங்க எங்களுடைய இயக்குனர் பி வாசு சார் இருக்காங்க. சமீபத்தில் அவங்களுடைய டைரக்ஷன்ல சந்திரமுகி 2 நான் நடித்தேன். ஐயோ சார் டைரக்ஷன்ல இத்தனை வருஷம் நடிக்காம போயிட்டோமேங்கிற ஏக்கத்தை வந்து கிரியேட் பண்ணாரு. அவ்வளவு எளிமையான டைரக்டர். ரஜினிகாந்த் சாரை வச்சு எல்லாரையும் வச்சு படம் பண்ணிட்டாரு. அதாவது தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, கர்நாடகத்துல, தெலுங்குல, ஹிந்தியில எல்லாத்துலயும் டைரக்ஷன் பண்ண ஒரு மிகப்பெரிய ஆளுமை. என்னை ரொம்ப சாதாரண ஒரு தம்பி மாதிரி ட்ரீட் பண்ணக்கூடிய ஒரு நண்பரா இயக்குநராக இருப்பார் வாசாரு. அந்த வாசார் படங்கள் வந்து koundamani மிகப்பெரிய ஒரு ரீச்சை கொடுத்துருக்கு. நீங்க பார்த்துருப்பீங்க. சின்ன தம்பியா இருக்கட்டும், நடிகனா இருக்கட்டும், சேதுபதி ஐபிஎஸ்ஆ இருக்கட்டும், வால்டர் வெற்றிவேலா இருக்கட்டும், மலபார் போலீஸா இருக்கட்டும், அதாவது to the core comedy, rickshaw மாமா பார்த்துட்டான் பார்த்துட்டான், அதெல்லாம் வந்து அவரை ரசிச்சு ரசிச்சு வாசார் எழுதியிருப்பாரு. அந்த ரெண்டு பேரும் இன்னைக்கு வந்தது வந்து இந்த நிகழ்ச்சியோட முத்தாய்ப்பா நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒருத்தர் அறிமுகப்படுத்தியவர், ஒருத்தர் koundamani ஆனா வந்து ஒரு பீக்கு கொண்டு போன ஒரு ரஜினி சார் வருவார் காமெடிலாம் தேட்டர்ல போய் ஐயோ நான் மறக்கவே மாட்டேன். அந்த koundamaniயோட நடிக்க போறது ஒரு பேரானந்தத்துல இந்த படத்துல அவங்க சொன்ன சம்பளத்தை நான் ஒத்துக்கிட்டேன். ஏன்னா ஆர்கியூமெண்ட்லாம் இதுல வந்தாங்க, பேசினாங்க, இதான் சம்பளம்னா இவ்வளவு கொடுக்க முடியும் சார் அப்படின்னாங்க. நான் ஒண்ணுமே சொல்லல, உடனே ஓகே பண்ணேன். ராஜகோபால் சார் வந்து ஒரு மிக சிறந்த இயக்குனர், டைலாக் ரைட்டரா உங்களுக்கு தெரியும், ஒரு கதையாசிரியர் தெரியும், ஒரு காமெடிட்டராக தெரியும். ஆனால் ஒரு திட்டமிட்டு படம் பண்ற ஒரு டைரக்டர் நான் பார்த்தேன். எனக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட நாள் சொன்னா இத்தனை நாள்ல முடிச்சிடும் சார் இந்த பேமெண்ட் ஒத்துக்கினாரு. சார் 36 ஆர்டிஸ்ட் இருக்காங்க, இத்தனை நாள் எப்படி முடிக்க முடியும்? யாரும் 2 ஆர்டிஸ்ட் இல்லைனா கூட டேட் மாறிட்டே இருக்குமே சார். நான் சார் இத்தனை நாள் முடிச்சிருவேன் நம்புங்கன்னாரு. சொன்ன மாதிரி எனக்கு சொன்ன டேட்ல அப்படியே படத்தை முடிச்சார். இந்த இயக்குநர்கிட்ட திட்டமிடுதல என்ன நம்ம கத்துக்கணும். உண்மையிலே ராஜகோபால் சார் வந்து ஒரு டைரக்ஷன் பண்ணும்போது இவ்வளவு ஆர்டிஸ்ட் இருக்காங்க, ஒரு 10 ஆர்டிஸ்ட் இருந்தாவே டைரக்டருக்கு டென்ஷன் வந்துடும். இவங்களை எப்படி ஹேண்டில் பண்றது, எல்லாம் கேரமில் உட்காந்துருப்பாங்க, அசம்பிள் பண்ண அப்படின்னு ரொம்ப ஈஸியா டேக்கிள் பண்ணுவாரு. யாருக்கு என்ன ஷர்ட் அவங்கள மட்டும் கூப்பிடுங்க, மற்றவங்க டிஸ்டர்ப் பண்ணாங்க பாரு. ரொம்ப எளிமையா கோவமே படாம அப்படி அழகா இருப்பாரு. அவர் டைரக்ஷன்ல நடிச்சிட்டே இருக்கலாம்னு தோணும். சுதந்திரம் நிறைய கொடுப்பாரு. இந்த படத்துல வந்து இவ்வளவு தூரம் பாத்தீங்களா, இன்றைய அரசியலை மிக தெளிவாக யார் மனசு புண்படாம புட்டு புட்டு வச்சிருக்காரு. உங்க எல்லா கட்சிக்காரர்களும் இந்த அரசியல் பிடிக்கும். எல்லா கட்சிகளோட நல்ல விஷயங்களை அழகா சொல்லியிருக்காரு. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெறும். இந்த படத்தை தயாரிச்ச ரவிராஜா அவர்கள் வந்து பிளைட் வர லேட்டாகுன்னு சொன்னாங்க. அவர் இந்த ஃபங்க்ஷனுக்கு மட்டும் இல்லை, இது வரைக்கும் நான் அவரை பார்த்ததே இல்லை. அவர் இடத்துல வந்து கோவை லட்சுமிராஜன் தான் இருந்து அந்த இடத்தை பூர்த்தி பண்ணாரு.
ஒரு தயாரிப்பாளர் வந்து எவ்வளவு மெனக்கெட்டு ஒரு ப்ராஜெக்டை காப்பாற்றுவாரோ, எவ்வளவு சிக்கனமா பண்ணுவாரோ, அந்த சிக்கனத்தை அவர் உட்கார்ந்து பண்ணார். இணை தயாரிப்பாளர் சொல்லுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் பார்த்த தயாரிப்பாளரே அவர் தான் பார்க்கிறேன். ரவிராஜா சாருக்கும் கோவை லட்சுமி ராஜா சாருக்கும் நன்றி. இந்த படத்துல கேமராமேனா வந்து ஹெக்டேர் என்கிற காத்தாவன் பணியாற்றிருக்காங்க. அவர் கொடுக்கப்பட்ட சோர்ஸ் லைட்ஸ்லாம் ரொம்ப கம்மிங்க. ஆனா பாத்தீங்கன்னா எவ்வளவு தெளிவா இருந்ததுன்னு. ரொம்ப கம்மியான ஒரு சோர்ஸ் கொடுத்தோம், அவைலபிள் லைட்ஸ் கொடுத்தோம். அவர் அவைலபிள் லைட்ஸை வச்சுட்டு அவர் வந்து பிரமாதமா பண்ணியிருக்காரு. அப்படி மியூசிக் விபின் தாஸ். விபின் தாஸ் வந்து எல்லாமே இதற்குத்தான் ஆசைப்பட்ட பாலகுமார் படத்தில் உங்களுக்கு தெரியும். ஆனால் எனக்கு அவர் நடிகராக மலையாள படத்தில் மிஷன் 9 டேஸ்னு ஒரு படம், மேஜர் ரவி டைரக்ஷன் பண்ண மம்முட்டி சார் படத்தில் வந்து நான் வந்து கெம்பையான ஒரு கமிஷனர் கேரக்டர் பண்ணேன். அது வந்து மறைந்த பாரத பிரதமர் திரு ராஜீவ்காந்தி மரணத்தை பற்றிய படம். அந்த ராஜீவ்காந்தி அவர்களாக விபின் தாஸ் நடிச்சது அந்த படத்தில். அப்பேற்பட்ட கலைஞர் இன்னைக்கு தமிழ் சினிமாவில் அவர் இல்லாத படங்களே இல்லை. மிக எளிமையான மியூசிக் டைரக்டர். இந்த படத்தில் நடித்த மயில்சாமி என்னுடைய சன்னு, நம்ம சிங்கமுத்தண்ண சாருடைய மகன், அதுக்கப்புறம் நாகேஷ் சார் பேரன், அவங்க கூட சேர்ந்து நடித்த இந்த 3 ஹீரோயினி, என்னோட சேர்ந்து நடித்த இயக்குனர் நடிகர் சி ரங்கநாத் சார், அனுமோகன் சார், நம்மளுடைய சிசர் மனோகரன் சார், எல்லாத்துக்கும் என்னுடைய vaiyapuri என்ன, எல்லாத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். இந்த otha votu muthaiah நிறைய ஓட்டுகளை பெறும், 7.5 கோடி ஓட்டுகளையும் பெறும் நான் சொல்றேன். நன்றி, வாழ்த்துக்கள்.
எல்லாருமே சொல்கிறது மாதிரி இந்த மேடை எனக்கும் ஒரு முக்கியமான பதிவாக பார்க்குறேன். நம்ம எவ்வளோ படங்களை ஒர்க் பண்ணியிருப்போம், எவ்வளோ பேருக்கு எழுதியிருப்போம். சின்ன வயசில் பள்ளிக்கூடம் போகும்போது கிராமங்களில் கொண்டாந்து செங்கிப்பட்டி கமலா தேட்டரில் அங்கேயும் ஒரு கமலா இருந்துச்சு, ஒரு டூரிங் டாக்ஸ். அப்போ எந்த போஸ்ட் ஓட்டினாலும் koundamani செந்தில் இருக்கும். அப்போ இவ்வளோ அவங்களோட உயரம் இவங்களுடைய ஆளுமை தெரியாது. ஆனால் பசங்க எல்லாருமே சரி, koundamani செந்தில் படம்டா போலாமாடா அப்படிம்பாங்க. கதாநாயகன் தெரியாது, கதாநாயகி தெரியாது, இயக்குனர் தெரியாது, என்ன கதை தெரியாது. ஆனால் அந்த பேரை கேட்ட உடனேயே படத்துக்கு போகலாமா அப்படிங்கிற ஒரு கூட்டத்தில் நானும் ஒருத்தனாக இருந்தேன். அதனால இந்த படத்துல வந்து நாங்கள் இந்த மேடையில் நிற்கிறது வந்து நான் ரொம்ப ப்ரிசியஸாக நான் நினச்சிட்டு இருக்கேன். ரெண்டாவது, ஐயா koundamani ஐயா அவர்களை பற்றி பேசணும்னா மணிக்கணக்கில் பேசலாம். ஏன்னா அவர் ஒரு காலகட்டத்தில் அந்த சினிமாவுக்கு நான் வந்ததுக்கு பிறகு நிறைய மனிதர்களை பற்றி படிக்க போகும்போது பார்த்தா கதாநாயகர்களை நம்பி எடுத்தார்களோ இல்லையோ, ஐயா கவுண்டமணியை பற்றி நம்பி எடுத்த தயாரிப்பாளர்கள் ஏராளமான பேர் திரையுலகில் இருந்துட்டு இருக்கிறாங்க. அவர் கால் சீட்டு இருக்குன்னா படம் எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு காலகட்டம். அதே போல இன்னைக்கு வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும், எவ்வளவு பெரிய நிகழ்வுகளை கூட ஒரு புன்னகையால் கடந்து போகலாங்கிறத வந்து அழகா சொன்னது அவர்தான். இன்னைக்கு உலகத்திலேயே மிகப்பெரிய சர்வாதிகாரியாக நினைக்கப்பட்ட ஹிட்லரையே ஒரு நகைச்சுவை நடிகன் தான் ஈஸியா வந்து ஒரு கேளிக்கை சிரிப்பால கடந்து போனான். சார்லி சாப்ளிங்கிற ஒரு மிகப்பெரிய நடிகன், அவன் பெயரை சொல்றதுக்கு பயப்பட்டுச்சு உலகம். ஹிட்லர்னு பெயரை சொல்றதுக்கு பயப்பட்டுச்சு. ஆனால் ஒரு நகைச்சுவை கலைஞன் திரையில நின்று சாதாரணமா போற போக்குல தூசியை தட்டி விடுறது மாதிரி ஒரு ஒற்றை புன்னகையால் கடந்து போனான். அந்த விஷயத்தை அப்படியே மொழி மாற்றி தமிழ் திரை உலகத்துல பாத்தீங்கன்னா இவர் எவ்வளவு பெரிய விஷயங்களையும் ஈஸியா ஒற்றை சிரிப்புல கடந்து போக கத்துக் கொடுத்தவர் ஐயா koundamani ஐயா அவர்கள். அவருடைய படத்துல இன்னைக்கு நானும் ஒரு ஓரத்துல ஒரு புள்ளியா இருக்கேங்கிறது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இந்த படத்துக்கு நான் இங்க இருக்கிறதுக்கான காரணமா இருந்தது வந்து இயக்குனர் ராஜகோபால் சார். அவர் 10 வருஷத்துக்கு முன்னாடி என்ன கதாநாயகனா வச்சு படம் எடுக்கிறதுக்கு ஒரு கதை சொல்ல வந்தார். அன்னையிலேருந்தே நாங்க சிறந்த ஒரு நட்போடு நாங்க அங்க பழகிட்டு இருக்கிறோம். அப்ப நாங்க ஒரு முடிவு பண்ணோம், ஆனா koundamani ஐயா நான் பேசின பஞ்சு டயலாக்லாம் வச்சு ஒரு பாட்டு பண்ணலாமான்னு எடுத்தோம்னா கொட்டுது, ஒரு 50 பாட்டு பண்ணலாம் போல இருக்கு, அவ்வளவு நகைச்சுவைகள். ஆனா எல்லாத்தையும் ஒரு அடக்க முடியாது இல்லையா, ஒரு சங்குக்குள் சமுத்திரத்தை அடக்க முடியாத மாதிரி ஒரு சின்ன துளி இந்த படத்துக்கு எதெல்லாம் தேவையோ எதெல்லாம் வேணுமோ அப்படின்னு எடுத்துக்கிட்டு அதை ரொம்ப சிரமப்பட்டோம். அந்த அந்த டயலாக்கு மட்டும்தான் ஒரு வார்த்தை கூட நான் யோசிக்கவே இல்லை. அண்ணன் ஏற்கனவே பேசி வச்சுட்டாங்க. நாமெல்லாம் ரசிச்ச வரிகள், ரசிச்சு ரசிச்சு கை தட்டின வரிகள், அதையெல்லாம் எங்கெங்க கோக்கணும்ட்டு இயக்குனர் இது இசையமைப்பாளர் சித்தார்த்து கூட உட்காந்து அந்த பாட்டை பண்ணோம். எனக்கு ரொம்ப மன நிறைவா இருந்துச்சு. இன்னைக்கு நான் கேட்கும் பொழுது வீட்லயும் சிரிச்சுக்கிட்டே இருப்பேன் அந்த பாட்டு எழுதும்போது. நம்புறீங்களே இல்லையோ, ஒரு 50 பக்கம் எழுதியிருப்பேன் அதுக்கு. ஏன்னா அவ்வளோ டயலாக்லேருந்து எடுத்து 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 கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் சேகரித்து ஒரு அழகான ஒரு ரசனைக்குரிய ஒரு பாடலாக கொடுத்தோம். அதே மாதிரி ஒரு கமர்ஷியல் சாங், வழக்கமாக snegan ஆகவே ஒரு கமர்ஷியல் சாங் கொடுப்பாங்க, அப்படியே ஒரு முத்திரை குத்தி வச்சிருக்காங்க. அதனால இந்த படத்துல 2 பாட்டு எழுதியிருக்கிறேன். அதை மீறி இந்த 2 பாட்டு எழுதுறது படத்துக்கு நம்ம வந்து இந்த ஒரு பாடலாசிரியர் நிற்கிறதை விட koundamani ஐயாவுடைய நான் சின்ன வயசுல பள்ளிக்கூடத்துல ரசித்த ஒரு மகா கலைஞனுடைய ஒரு படத்துல நானும் இருக்குங்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. எனவே 1000 நடிகர்கள் வந்தாலும் அடுத்த தலைமுறை நடிகர்கள் அவர்களை ஓரங்கட்டி கொண்டே இருக்கிறார்கள். எல்லாருக்கும் மாற்று இருக்கிறது. ஐயா koundamani ஐயாவுக்கு மட்டும் எப்போதும் மாற்றே இல்லை. ஒரே ஒரு koundamani தான், ஒரே ஒரு ஜாம்பவான் தான். ஏன்னா அவரோட இடத்தை யாராலும் நிரப்ப முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா அவரு திட்டினா மட்டும்தான் யாருக்கும் கோபம் வராது, அவரு கிண்டல் பண்ணா மாதிரிதான் யாருக்கும் ஒரு மாதிரி அந்த சையா வராது. ஏன்னு கேட்டீங்கன்னா நேசிச்சிட்டோம். பிடிச்சவங்க எவ்வளவு சொன்னாலும் பிடிக்கும் இல்லையா நமக்கு. பிடிக்காதவன் சிரிச்சா கூட நமக்கு பிடிக்காது, ஆனா பிடிச்சவங்க முறைச்சா கூட பிடிக்கும் இல்லையா. அந்த மாதிரி எல்லாருக்கும் பிடித்த ஒரு கலைஞன், அவரை கொண்டாட வேண்டிய ஒரு காலகட்டத்தில் நின்றுகிட்டு இருக்கிறோம். இந்த மேடையை பார்க்கும் போதெல்லாம் எல்லாமே ஒரு ரெட்ரோ காலம் திருமணது மாதிரியே இருக்கு.
நம்ம வந்து விசில் அடிச்சுக்கிட்டு டூரிங் டாக்ஸில் படம் பார்க்கும்போது யாரையெல்லாம் ஆகாய மாதிரி அண்ணாந்து பார்த்தோம், அவ்வளவு ஜாம்பவான்கள் இருக்கிறாங்க. அந்த மேடையில எனக்கு ஒரு நாற்காலி கிடைத்ததற்காக தயாரிப்பாளர், இயக்குனர், இசையமைப்பாளர், என் கூட சேர்ந்து எழுதின அன்பு தம்பி மோகன்ராஜ் எல்லாருக்குமே நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்குமே வணக்கம். Firstly, congratulations to Cine Crafts production house, Ravi Raj sir and Kovai Lakshmi Rajan sir. ஒரு ஃபர்ஸ்ட் டைம் ப்ரொடியூசர்ஸ் இவ்வளோ பெரிய ஒரு ப்ராஜெக்ட் எடுத்து இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக ஆடியோ லான்ச் கொண்டு வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. So congratulation sir, welcome to the Tamil industry. இந்த மாதிரி சூப்பர் ப்ரொடியூசர்ஸ் நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு வரணும், படம் சப்போர்ட் பண்ணணும். And that too with someone like Goundamani sir. எனக்கு ஃபர்ஸ்ட் கால் வரும்போதே koundamani சார் ஹீரோன்னு கால் ராஜன் சார் கூப்பிடும் போதே நான் ஸ்டோரி கேட்கல, நான் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நான் ஆட்டோமேட்டிக்காக வந்து பண்ணேன். நான் பண்ண படம் from Santhanam sir to Yogi Babu, Darling, எல்லாரும் நான் ஒர்க் பண்ணும்போது எல்லாருமே சொல்கிறது அவங்க inspiration has always been Goundamani sir and he will inspire generations to come. அவ்வளோ பயங்கரமாக பஞ்ச் அடிப்பார் சார். அவங்க சொல்கிறாங்க மைக் டைசன், முகமது அலி தான் பஞ்ச் கிங்னு, நான் சொல்கிறது koundamani சார் தான் பஞ்ச் கிங்னு நான் சொல்கிறது. So thank you to Snehan sir and மோகன் ராஜன் ஜி. லிரிக்ஸ் சூப்பராக எழுதுனாங்க and the songs have come out very well. All the technicians have done a wonderful job. The three pairs சூப்பராக பண்ணியிருக்காங்க. Thank you all very much. படம் சூப்பராக வந்திருக்கு, எல்லாரும் என்ஜாய் பண்ணுங்க. Thanks to my musicians, to all the artist in the movie. Sir Ravi Mariya sir எனக்கு 2007லேருந்து தெரியும், என் சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட் அவர் ஆக்சுவலி. <laughs> ஸோ படம் ஹியூமரஸாக இருக்கும். ராஜகோபால் சார் டைரக்ஷன் எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. ஒரு ஒரு தாட்டி அவர்கிட்ட உட்காரும் போது எவ்வளோ படத்துக்கு அவர் எழுதியிருக்காரு. ஒரு காமெடி சீன் உறவு பண்ணுறது எவ்வளோ கஷ்டம்னு எனக்கு தெரியுது. ஏன்னா சிரிக்க வைக்கிறது சச் அ டிஃபிகல்ட் ஜாப். அவர் சூப்பராக பண்ணியிருக்காரு. எல்லாருமே என்ஜாய் பண்ணுங்க. P Vasu sir, Bhagyaraj sir, Rajan sir, thank you so much for gracing this occasion and I will all see you மதுரையில். நம்ம சக்ஸஸ் பார்ட்டி பார்த்துக்கலாம். Thank you very much.